அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 examination result வந்ததுலேருந்தே குழப்பங்கள், குளறுபடிகள், rank difference, cut off difference, இந்த மாதிரி நிறைய ஒரு பயத்தை ஏற்படுத்திச்சுங்க. அடுத்தது ரீநீட், நீட் எக்ஸாமினேஷன் மீண்டும் நடக்குமா, இந்த மாதிரி ஒரு பய உணர்வு. இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நிறைய அது பெற்றோர்கள் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. என்ன காரணம்னா, அது ஒரு சென்டரில் கிரேஸ் மார்க் கொடுத்தாங்க, நிறைய மாணவர்களுக்கு மட்டும் கிரேஸ் மார்க் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இந்த ரீநீட் எக்ஸாமினேஷன் நடக்குது. இந்த ரீநீட் எக்ஸாமினேஷன் எதனால் நடக்குதுன்னா, ஒரு 1563 மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு என்ன பண்ணாங்க, கிரேஸ் மார்க் கொடுத்துட்டாங்க. கிரேஸ் மார்க் எப்படி கொடுத்தாங்க? நார்மலைசேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நார்மலைசேஷன் மெத்தட் அப்படின்னா ஜேஇ எக்ஸாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபேஸில் நடக்கும். அப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவல் வேற மாதிரி இருக்கும், இன்னொரு டிஃபிகல்ட்டி லெவல் வேற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ரேங்க் போடுறதுக்காக நார்மலைசேஷன் மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. பட் நீட் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது காமனாக ஒரே நாட்கள் நடத்தக்கூடிய எக்ஸாமுங்க. ஸோ அதுக்கு நார்மலைசேஷன் மெத்தட் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ இந்த நார்மலைசேஷன் மெத்தட் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? டைம் டிலேக்காக. அது ஏதோ ஒரு காரணத்தினால எக்ஸாமினேஷன் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கு, கொஸ்டின் பேப்பரை மாற்றி கொடுத்துட்டாங்க, இங்கிலீஷ் பதிலாக ஹிந்தி கொடுத்துட்டாங்க, அல்லது ஹிந்திக்கு பதிலாக இங்கிலீஷ் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால டைம் டிலே ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த டிலேக்காக கிரேஸ் மார்க் கொடுக்கும்போது 718 மார்க்கும் 719 மார்க்கும் 720 மார்க்கும் நிறைய ஒரு சென்டர்ல வந்துருச்சுங்க. அப்போ இதன் காரணமாக தான் இந்த குளறுபடி நடந்துருச்சு, நீட்ல ஃபுல்லாக பயங்கர பிரச்சனை நடந்துருச்சுன்னு சொல்லி ரைஸ் ஆகிறதுக்கான காரணமாக இருந்தது. அப்போ இந்த சுச்சுவேஷன்ல இந்த 1563 மாணவர்களுக்கும் கிரேஸ் மார்க் கொடுத்தது செல்லுபடியாகாது, கிரேஸ் மார்க் கொடுக்கக்கூடாது. அப்போ இந்த நார்மலைசேஷன் மெத்தடை டைம் மேனேஜ்மெண்ட்காக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த 1563 பேருக்கும் ரீ எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுங்க. இந்த ரீ எக்ஸாமினேஷன் எப்போ கண்டக்ட் பண்ணணும்? 23/6/2024 ரீ எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ரீ எக்ஸாமினேஷன் எழுத விருப்பம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பழைய ஸ்கோர் கார்டு, அது பழைய மார்க் எடுத்துக்கலாம். பட் என்னது உங்களுக்கு கிரேஸ் மார்க் எடுத்து, இப்போ 718 மார்க் வாங்கினார் ஒரு மாணவர், அவர் வந்து எனக்கு நான் எழுத விரும்பலை அப்படின்னா அந்த கிரேஸ் மார்க்கெல்லாம் இல்லாமல் ஒரிஜினலாக என்ன மார்க் வாங்கினாரோ அந்த மார்க் தான் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. அப்போது திருப்பி எக்ஸாமினேஷன் எழுதும் போதும் இந்த கிரேஸ் மார்க் இல்லாமல் நம்ம ஸ்கோர் எடுக்கும் போதும் கண்டிப்பாக ரேங்க்ல மாற்றம் வருங்க. அப்போ இந்த ரேங்க்ல கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். பட் இது தமிழ்நாட்டுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமானா பெரிய அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் இந்த ரேங்க் எல்லாம் மாறும்போது கண்டிப்பாக மீண்டும் ரீ எவாலுவேஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பட் பெற்றோர்களும் மாணவர்களும் குழந்தைகளை என்ன செய்யணும்னா, ஒரு சில குழந்தைகளுக்கு OMRல இருக்கிற ஸ்கேன் காப்பி படி ஒரிஜினல் கீ செக் பண்ணால் ஆன்சர் அது செக் பண்ணும்போது ஸ்கோர் மாறுதுங்க. 10 மார்க் குறைவா இருக்கு, 20 மார்க் குறைவா இருக்கு. இந்த குழந்தைகளெல்லாம் என்ன பண்ணலாம்னா ரெப்ரசன்ட் பண்ணுங்க, எல்லாம் கலெக்டிவா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாம். எங்களுக்கு ரீஎவாலுவேஷன் பண்ணி கொடுங்க, எங்க ஸ்கோர் கார்டில் கீ இதான் கொடுத்த ஃபைனல் கீ இதுதான், எங்க ஆன்சர் உங்களுக்கு OMR scan copy இதுதான். அப்போ இதை பேஸ் பண்ணி வரும்போது இந்த மார்க் வருது, பட் ஸ்கோர் கார்டில் இப்படி இருக்கு, எங்களுக்கு ரீ அவாலுவேஷன் வேணும்னு சொல்லி நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி இந்த குளறுபடிக்கு நார்மலைசேஷன் மெத்தட் பண்ணி கிரேஸ் மார்க் கொடுத்ததுக்கு ஒரு தெளிவான ஒரு ஆர்டர் சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்கும் போது இந்த ரீ அவாலுவேஷனுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்போ இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலாம்னா ரீ அவாலுவேஷன் வேணும் ரெப்ரசன்ட் பண்ணுங்க, ரீ அவாலுவேஷன் வேணும் கேஸ் கூட ஃபைல் பண்ணலாம், தவறு கிடையாது. ஏன்னா இன்னும் டைம் இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா 23 வரைக்கும் நம்ம ரீ எக்ஸாமினேஷன் நடத்துறாங்க இல்லையா, ரீ அவாலுவேஷன் பண்றது என்டிஏக்கு ஒரு பெரிய வேலை கிடையாது. அப்போ கைண்ட் ரிக்வஸ்ட், ரீ அவாலுவேஷன் பண்ணும்போது தமிழக மாணவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போ இந்த ரீ நீட் எக்ஸாமினேஷனால பெரிய பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்காது. இருந்தாலும் ரீ அவாலுவேஷனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா தமிழ்நாட்டு மாணவர்கள் கண்டிப்பா ஒரு சந்தோஷப்படுவாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீட்ல இந்த மாதிரி தவறு நடக்காம, என்டிஏ அப்படிங்கிறது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அவங்களுடைய வேலையே எக்ஸாமினேஷன் நல்ல முறையில் நடத்துறது தான். அப்போ இந்த நார்மலைசேஷன் மெத்தட் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற தீர ஆலோசனை பண்ணி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா இந்த குளறுபடியில் வந்திருக்காது. அப்போ இனியாவது நடக்க போகிற காலங்களில் அது இந்த எக்ஸாமினேஷனில் நடந்த குளறுபடிகளை மாற்றி குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தெளிவான ஸ்கோர் கார்டு கொடுத்தா தான் எல்லா குழந்தைகளுமே இந்த மருத்துவ கனவை நோக்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிறேன், இந்த என்டிஏ ரீ அவாலுவேஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய சேனல் வேண்டுகோள். நடக்கும் நம்புறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.